நேற்று முன்தினம் நடைபெற்ற பாராளுமன்ற கூட்டத்தொடரில் பேசிய ராகுல்காந்தி இந்து மக்களை அவமதித்து பேசிய விவகாரத்தால் பிரதமர் மோடி உள்ளிட்ட பாஜகவினர் கடும் எதிர்ப்பு தெரிவித்த நிலையில் தனது பேச்சுக்காக ராகுல்காந்தி வருத்தம் தெரிவித்து மன்னிப்பு கேட்க வேண்டும் என்ற கோரிக்கை வலுத்து வருகிறது. இந்நிலையில் புதுச்சேரி காமராஜர் சதுக்கத்தில் ஒன்று திரண்ட பாஜக இளைஞர் அணியினர் இந்து மக்களை வன்முறையாளர்கள் என பேசிய ராகுல்காந்தியை கண்டித்தும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது அவர்கள் ராகுல்காந்தியின் உருவப்படத்தை கிழித்தும் தீயிட்டு கொளுத்தியும் தங்களுடைய எதிர்ப்பை பதிவு செய்தனர். இதனைத் தொடர்ந்து ராகுல்காந்திக்கு எதிராக கோஷமிட்டபடியே போராட்டத்தில் ஈடுபட்ட இளைஞர் அணியினர் 50க்கும் மேற்பட்டோர் காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைமை அலுவலகத்தை முற்றுகையிடுவதற்கு புறப்பட்டு சென்றபோது போலீசார் அவர்களை தடுத்து நிறுத்தியபோது அதனையும் மீறி சென்ற பாஜகவினரை வலுக்கட்டாயமாக இழுத்த போலீசாருக்கும் பாஜகவினருக்கும் இடையே கடும் தள்ளுமுள்ளு ஏற்பட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. மேலும் போக்குவரத்தும் பாதிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அங்கிருந்த பாஜகவினர் போலீசார் அப்புறப்படுத்தினர்.